எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு சையாரா. இந்த படம் ஒரு ஹிந்தி படம். இந்த படத்தோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோயின் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தன்னோட கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவளை காதலிச்ச பையன் அங்கே வரமாட்டான். அதனால அப்செட் ஆனவங்க அப்படியே அங்கே மயங்கி விழுந்துடுறாங்க. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு காட்டினா அவங்க லைஃப் ரொம்ப கொடூரமாக போகுது. அதுவும் இல்லாமல் அவனை காதலிச்சாங்கல்ல, அந்த மொமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு டைரியில் எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ அந்த மொமெண்ட்ஸ்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ்லாம் விரும்புறாங்க. அந்த லைஃப்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு முடிவு பண்ண நம்ம ஹீரோயின் ஒரு நாள் வேலைக்காக இன்டர்வியூக்கு போகும்போது அவங்க எழுதிட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைரியை மறந்து வெளியில வச்சுட்டு போக அங்க வந்து நம்ம ஹீரோ அதை எடுத்துக்கிட்டு வந்து ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாரு. அப்பதான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு மியூசிக் பேண்ட்ல இருப்பாரு. ஆனா நம்ம ஹீரோ அங்க எதுக்கு வந்தான் அப்படின்னா, அவங்க மியூசிக் பேண்ட்ல இருக்கிற ஒருத்தனை பத்தி மட்டும் ரிவ்யூ எழுதுனவன அடிக்கிறதுக்காக வந்திருப்பான். அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இதை யாருமே எதிர்பார்க்கல. இதனால அவனோட க்ரூ மெம்பர்ஸ்குள்ள பிரச்சனை வருது. அதனால எல்லாரும் அவனை விட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு நடக்கிற ஷோல நம்ம ஹீரோ மட்டும் பெர்ஃபார்ம் பண்றான். அதாவது அந்த அளவுக்கு அவனுக்கு டேலண்ட் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் காட்டுறாங்க. இப்போ அவன் பாடுனதை பார்த்துட்டு பிரின்ஸ்னு ஒரு ஹிப்ஹாப் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு பாட்டு கொலாபரேஷன்ல பண்ணலாம் அப்படின்னு கேட்கறாங்க. அதே நேரம் அந்த பிரின்ஸ் கிட்ட இன்டர்வியூக்காக நம்ம ஹீரோயின் அங்க வராங்க. இப்ப நம்ம ஹீரோ அங்க ஹீரோயின் எழுதியிருந்தாங்கல்ல, அந்த வரிகளை வச்சு ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டு பிரின்ஸுக்கு பிடிச்சிருது. பாதி பாட்டு தானே இருக்கு, மீதி பாட்டு எங்க அப்படின்னு கேட்டா மீதி பாட்டு இவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் ஹீரோயினை கை காட்டுறான். உடனே ஹீரோயினே அந்த பாட்டை எழுத சொல்றாங்க. ஆனா ஹீரோயினால ஒரு ஸ்டூடியோக்குள்ள உட்காந்து அந்த பாட்டை எழுத முடியல. உடனே ஹீரோ அவகிட்ட இந்த மாதிரி இடத்துல இருந்தா பல ஹிட் சாங்ஸ்லாம் வந்திருக்கு, ஏன் உன்னால எழுத முடியல அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க இப்படி பல ஹிட் சாங்ஸ் இங்கிருந்து வரலாம், ஆனா அதெல்லாம் நிலைச்சே நிக்காது. ஒரு பாட்டுங்கிறது ஒரு எமோஷனல் மொமெண்ட்டை வச்சு வரணும். அதை கேட்டா அந்த எமோஷன் நமக்கு அப்படியே டிராவல் ஆகணும். இன்னும் சொல்ல போனா அந்த பாட்டை கேட்டோன்னா அந்த மொமெண்ட் நடந்த இடத்துக்கு டைம் டிராவல் பண்ணி நம்ம போகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உடனே ஹீரோ அவளை வெளியில கூட்டிட்டு போய் சில மொமெண்ட்ஸை சொல்லி எழுத வைக்கிறான். அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்துருது. ஆனா அதுல ரேப் போடணும்னு சொல்ல ஹீரோயின் ரேப் போட்டு அந்த பாட்டோட ஃபீலிங்கே போயிடும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ஹீரோவுக்கு இப்ப காசு வேணும். ஏன்னா அவங்க அப்பா ஒரு குடிகாரனா இருக்காரு. இதெல்லாம் ஹீரோயினுக்கு முதல்ல தெரியாது. இப்ப அவன் சூழ்நிலையை பார்த்து அதுக்கெல்லாம் ஒத்துக்கிறா. அந்த பாட்டு சூப்பரா வந்துருது. அதுவும் இல்லாம ஹீரோயின் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணவும் வராங்க. அதாவது அவங்க அப்பா சரியாகிறதுக்காக ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல விடுறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதுவும் இல்லாம அதுக்கு நிறைய பணம் வேணும்னு ஹீரோ தனக்கு அந்த பாட்டுக்கு கிரெடிட் கூட வேணாம்னு எழுதி கொடுத்துட்றான். இதுக்கு நடுவில் ஹீரோயினுக்கு ஹீரோ ரொம்பவே பிடிச்சிருது. ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்த அவங்க அம்மா, பசங்களை நம்பாத, ஏற்கனவே ஒருத்தவனை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் மயக்கம் போட்டு விழ டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவங்கள செக் பண்ண டாக்டர் நம்ம ஹீரோயின் கிட்ட, உனக்கு மறக்கிற வியாதி இருக்கு, அதாவது அல்சைமர் டிசீஸ் இருக்கு, அதனால நீ கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறந்துடுவ, இதை உடனே உன் ஃபேமிலி கிட்ட அப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. ஆனா ஹீரோயின் அதை யார்கிட்டயுமே சொல்லல. ஒரு கட்டத்துல ஹீரோ அதை கண்டுபிடிச்சிடுறான். அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிருது. இப்போ அவளுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு ஹீரோ அவளை தனியா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். எப்பவும் அவ கூடவே இருக்கான். ஆனா அவளுக்கு பழைய மெமரியும் புது மெமரியும் மாறி மாறி வந்து கொலாப்ஸ் ஆகுது. இதனால ஹீரோ ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுறான். அதை பார்த்து ஹீரோயின் இன்னமும் டிஸ்டர்ப் ஆகுறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் என்னால நீ உன் கரியரை மிஸ் பண்ற அப்படின்னு எழுதி வச்சுட்டு அங்கிருந்து காணாம போயிடுறாங்க.
ஹீரோ அவன் எங்க போனான்னு தேட ஆரம்பிக்கிறான். அப்ப அவ டைரியில இருக்கிற சில வரிகளை பாட்டா மாத்தி ஒரு சாங்கை கிரியேட் பண்றான். அந்த சாங் மூலமா மிகப்பெரிய ஸ்டாரா மாறுறான். ஆனா அவன் கூட ஹீரோயின் இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் அவ எழுதின லிரிக்ஸை வச்சு ஒரு பாட்டு பண்ணான்ல, அந்த பாட்டு மூலமா அவளை கண்டுபிடிக்க முடியும்னு நம்புறான். அதே மாதிரி ஒரு ரீல்ஸ் மூலமா அவளை கண்டுபிடிச்சிடுறான். ஆனா அவளுக்கு அவனை யாருன்னே தெரியல. இப்ப ஹீரோவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் அவளை வெளியில கூட்டிட்டு போய் அவங்க ஆரம்பத்துல மீட் பண்ணாங்கல்ல, அந்த மொமெண்ட் எல்லாத்தையுமே ஹீரோ சொல்ல ஆரம்பிக்க அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவன் யாருன்னு ஞாபகம் வந்துடுது. இப்ப கடைசியில ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்துடுறாங்க, கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இந்த படம் ஒரு மியூசிக்கல் லவ் ஸ்டோரி. நம்ம ஊர் மூன்றாம் பிறை, ஜானி படங்களெல்லாம் அந்த படம் ஞாபகப்படுத்துச்சு. ஆனா ஒரு அழகான திரைக்கதை தான் இதோட ஸ்பெஷல். மற்றபடி படம் பார்த்தவங்களுக்குலாம் என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. இன்னும் இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னா அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.